மத்தூர் பேருந்து நிலையத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவில் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் மத்தூர் பேருந்து நிலையத்தில் அதிமுக கழக செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமியின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழா மத்தூர் ஒன்றிய அதிமுக செயலாளர் சக்கரவர்த்தி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் டி எம் தமிழ்ச்செல்வம் எம்எல்ஏ கலந்து கொண்டு பொதுமக்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட சிறுபான்மை பிரிவு இணை செயலாளர் பியாஜான் ஷாஜகான், களர்பதி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி புகழேந்தி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் விநாயகமூர்த்தி, ஒன்றிய விவசாய அணி செயலாளர் நடராஜன் ராமகிருஷ்ணபதி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இந்திரா ராமன், ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் துரைராஜ் மற்றும் ஒன்றியம், நகரம் மற்றும் பொதுமக்கள், கட்சி தொண்டர்கள் உள்ளிட்ட ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது.